கேட்கணும்ல. இப்போ அப்படித்தான் சார். பஸ்ஸில் 75 பேர் உட்காந்துருப்பான், ஒரு பைய தண்ணி போட்டுட்டு கிளம்புவான். 75 பேர் இருப்பான் பஸ்ஸில். 75ல் ஒரு 30 பொம்பளை பிள்ளைங்கன்னு வச்சுங்க, 40 ஆம்பளை உட்காந்துருப்பான். ஒரே ஒரு பைய தண்ணி போட்டுட்டு கிளம்புவான். டிரைவர்ட்ட நீ எந்திரு, நீ எந்திரு, நான் ஓட்டுறேன். ஓ போடா டிரைவிங் ஒன்று என்று நான் பார்க்காத கியரா ஆக்சிலரேட்டரா? நீ பிரேக் போட்டாலும் நிற்கும், நான் பிரேக் போட்டாலும் நிற்கும், நீ எந்திரிங்கிறான். 45 பேரும் பேசாமல் உட்காந்துருக்கானே ஒளி பொட்டேரியில் போய் சொப்புன்னு ஒரு 4 சாத்தி சாத்தி இறங்குடா கீழேன்னு சொல்ல மாட்டான். கண்டக்டரும் ஒன்றும் சொல்ல மாட்டான், டிரைவரும் ஒன்றும் சொல்ல. ஏன்னா அவன் டியூட்டி முடிஞ்ச உடனே அங்கே தான் போக போகிறாங்க ரெண்டு பேரும். தன் இனத்தையே கோவிக்க முடியுமா என்ன? அதனால் அவன் தன் இனத்தை கோவிக்க முடியாது, இனப்பற்றின் காரணமாக அமைதியாகும். அது மாதிரி நிற்கிறான், இந்த பக்கம் இந்த பக்கம் நிற்கிறான். அப்போ பாரதியார் எழுதினாரு, நீண்ட கருங்குழலை நீசன் கரம் பற்றி முன்னிழுத்து சென்றான், வழிநெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்றே பார்த்திருந்தார். சுத்தி நின்று மொய்த்தவராயின்னு வார்த்தை போட்டான் பாருங்க. மொய்த்தவர்னா எது மொய்க்கும்? ஈ, கொசு. ஒரு அநியாயம் நடக்கிற போது அந்த அநியாயத்தை தட்டி கேட்காமல் கூட்டமாக நின்று புலம்பிக் கொண்டிருக்கிறவர்கள் கொசுவுக்கும் ஈக்கும் சமம் என்று பாரதி எழுதினார். வழிநெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்றே பார்த்திருந்தார் வீரமிலா நாய்கள். இதை சொல்ற போது நமக்கெல்லாம் அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும். நம்ம தான் சொல்றாருன்னு நினைச்சு பார்த்தா தான் அழுகு வரும். நம்ம அந்த பாட்டை படிக்கையிலெல்லாம் யாரையோ சொல்றாரு. எந்த பாட்டோடையும் நம்ம ஐடென்டிஃபை பண்றதே கிடையாது. அது எங்கேயோ அஸ்தினாபுரத்துல ரெண்டு பக்கமும் நின்று பாஞ்சாலியை இழுத்துட்டு போகையில உச்சு உச்சுன்னு சொன்ன பயலுள்ள பத்தி பாடுறாருன்னு தான் நினைக்கிறானே ஒழிய உங்களையும் என்னையும் தான் சொல்றான். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? இந்த ஊரில் சாலைகளை சரி செய்யின்னு 10 பேர் சிவப்பு கொடியை பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டுன்னா எவனாவது ஒரு 10 பேர் அங்க நின்று ஒரு 5 நிமிஷம் கூட கோஷம் போட்டு போறானாயா? அவன் எதுக்கியா கோஷம் போடுறான்? எனக்கு அரிசி கொடுன்னு கோஷம் போடுறானா? பருப்பு கொடுன்னு? சாலைகளை சரி பண்ணி கொடுன்னு கோஷம் போடுறான். சாலைகளை சரி பண்ணா இவனுக்கு தானே லாபம். ஆனா எவனாவது டூ வீலரை நிறுத்துறானா? அதுல சில பேர் இதே ரோதனையா போச்சு.
இவனுங்க 10 பேர் கத்திக்கிட்டு இருக்கிறதுனால பாருங்க டிராஃபிக் ஜாம் ஆகுது. அவன் எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கான்? ரோடு சரியா போட்டு கொடுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். கேட்கணும்ல. இப்போ அப்படித்தான் சார். பஸ்ஸில் 75 பேர் உட்காந்துருப்பான். ஒரு பைய தண்ணி போட்டுட்டு கிளம்புவான். 75 பேர் இருப்பான் பஸ்ஸில். 75ல் ஒரு 30 பொம்பளை பிள்ளைங்கன்னு வச்சுங்க, 40 ஆம்பளை உட்காந்துருப்பான். ஒரே ஒரு பைய தண்ணி போட்டுட்டு கிளம்புவான். டிரைவர்ட்ட நீ எந்திரு, நீ எந்திரு, நான் ஓட்டுறேன். ஓ கூடா டிரைவிங் ஒன்று எந்திரு, நான் பார்க்காத கியரா ஆக்சிலரேட்டரா? நீ பிரேக் போட்டாலும் நிற்கும், நான் பிரேக் போட்டாலும் நிற்கும், நீ எந்திரிங்கிறான். 45 பேரும் பேசாமல் உட்காந்துருக்கானே ஒளி பொட்டேரியில் போய் சொப்புன்னு ஒரு 4 சாத்தி சாத்தி இறங்குடா கீழேன்னு சொல்ல மாட்டான். கண்டக்டரும் ஒன்றும் சொல்ல மாட்டான், டிரைவரும் ஒன்றும் சொல்ல. ஏன்னா அவன் டியூட்டி முடிஞ்ச உடனே அங்கே தான் போக போகிறாங்க ரெண்டு பேரும். தன் இனத்தையே கோவிக்க முடியுமா என்ன? அதனால் அவன் தன் இனத்தை கோவிக்க முடியாது, இனப்பற்றின் காரணமாக அமைதியாகும். அது மாதிரி நிற்கிறான், இந்த பக்கம் இந்த பக்கம் நிற்கிறான். அப்போ பாரதியார் எழுதினாரு, நீண்ட கருங்குழலை நீசன் கரம் பற்றி முன்னிழுத்து சென்றான், வழிநெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்றே பார்த்திருந்தார். சுத்தி நின்று மொய்த்தவராயின்னு வார்த்தை போட்டான் பாருங்க. மொய்த்தவர்னா எது மொய்க்கும்? ஈ, கொசு. ஒரு அநியாயம் நடக்கிற போது அந்த அநியாயத்தை தட்டி கேட்காமல் கூட்டமாக நின்று புலம்பிக் கொண்டிருக்கிறவர்கள் கொசுவுக்கும் ஈக்கும் சமம் என்று பாரதி எழுதினார். வழிநெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்றே பார்த்திருந்தார் வீரமிலா நாய்கள். இதை சொல்ற போது நமக்கெல்லாம் அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும். நம்ம தான் சொல்றாருன்னு நினைச்சு பார்த்தா தான் அழுகு வரும். நம்ம அந்த பாட்டை படிக்கையிலெல்லாம் யாரையோ சொல்றாரு. எந்த பாட்டோடையும் நம்ம ஐடென்டிஃபை பண்றதே கிடையாது. அது எங்கேயோ அஸ்தினாபுரத்துல ரெண்டு பக்கமும் நின்று பாஞ்சாலியை இழுத்துட்டு போகையில உச்சி உச்சின்னு சொன்ன பயலுள்ள பத்தி பாடுறாருன்னு தான் நினைக்கிறானே ஒழிய, உங்களையும் என்னையும் தான் சொல்றான். இன்னைக்கு நடக்குதா இல்லையா?
இந்த ஊரில் சாலைகளை சரி செய்யின்னு 10 பேர் சிவப்பு கொடியை பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டுன்னா எவனாவது ஒரு 10 பேர் அங்க நின்று ஒரு 5 நிமிஷம் கூட கோஷம் போட்டு போறானாயா? அவன் எதுக்கியா கோஷம் போடுறான்? எனக்கு அரிசி கொடுன்னு கோஷம் போடுறானா, பருப்பு கொடுன்னு? சாலைகளை சரி பண்ணி கொடுன்னு கோஷம் போடுறான். சாலைகளை சரி பண்ணா இவனுக்கு தானே லாபம். ஆனா எவனாவது டூ வீலரை நிறுத்துறானா? அதுல சில பேர் இதே ரோதனையா போச்சு, இவனுங்க 10 பேர் கத்திக்கிட்டு இருக்கிறதுனால பாருங்க டிராபிக் ஜாம் ஆகுது. அவன் எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கான்? ரோடு சரியா போட்டு கொடுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். வீரமிலா நாய்கள் விலங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதலத்திற் போக்கிய பொன்னை அவள் அந்த புறத்தினிலே சேர்க்காமல், அந்த பொண்ணை கொண்டு போய் அந்த புறத்துல சேர்க்காம நெட்டை மரங்கள் என நின்று புலம்பினார். பெட்டை புலம்பல் பிறர்க்கு துணையாமோன்னு எழுதுனான். எதோட ஒப்பிட்டுட்டான்? நெட்ட மரமாய் நிற்கிறாயா, நெட்ட மரங்கள் என நின்று புலம்பினார். வைரமுத்துக்கு கடுங்கோபம். அது எப்படி நீ அநியாயத்தை தட்டி கேட்காத அயோக்கியர்களை எப்படி மரத்தோடு ஒப்பிடலாம்? அப்போ அறிவில்லாதவனை மரத்தோடு ஒப்பிடக்கூடாது, பண்பில்லாதவனை மரத்தோடு ஒப்பிடக்கூடாது, அநியாயத்தை எதிர்க்க துணிவில்லாதவனை மரத்தோடு ஒப்பிடக்கூடாது என்பது யாருடைய கருத்து? யாருடைய கவி பேரரசு வைரமுத்துவோட கருத்து. இப்ப புரியுதுங்களா? இப்ப நிறைவு பண்றோம். இப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா எதெல்லாம் மானுட காவல்னு பார்க்கிறோம். மரம் மானுட காவல், மரத்தின் மூலமாக கிடைக்கிற மழை மானுட காவல், அந்த மரத்தின் மூலமாக கிடைக்கிற காகிதம், இந்த பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, இந்த பேப்பர் மரக்கூழ்ல இருந்து தான் தயாரிக்கிறாங்க. அப்ப மரம் மானுட காவல், மரத்தின் வழியாக கிடைக்கிற பேப்பர் காகிதம் மானுட காவல், அந்த காகிதங்களை அடுக்கி வைத்து அச்சிட்டால் கிடைக்கிற புத்தகம் மானுட காவல், இந்த புத்தகங்களின் வழியாக கிடைக்கிற கல்வி மானுட காவல், அந்த கல்வியின் வழியாக கிடைக்கிற அறிவு மானுட காவல். அப்படிதான் புரியுதா? எது உண்மையான மானுட காவல்னு புரியுறதா? நீங்க கும்பிடுற சாமி, நீங்க கும்பிடுற முனீஸ்வரர், குல தெய்வம், அதெல்லாம் ஒரு பக்கம், அது உனக்கு மட்டும். ஃபார் the whole humanity, இந்த மானுடம் முழுமையும் காப்பது, இந்த மானுடம் முழுமையும் காப்பது மானுட காவல். ஒன்று மரம், மரத்தின் வழியாக கிடைக்கிற காகிதம், காகிதத்தின் வழியாக கிடைக்கிற புத்தகம், புத்தகத்தின் வழியாக கிடைக்கிற கல்வி, கல்வியின் வழியாக கிடைக்கிற அறிவு.
அவ்வளவுதான். நம்ம நிறைவு பண்ற டைம். கல்விங்கிறதே சும்மா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அல்லங்க. ரொம்ப பேர் கல்வினா என்ன நினைக்கிறான், புத்தகம்னா சில பேர் புத்தகத்தை எடுத்து எப்படி பார்த்தீங்களா, சில பேர் இல்லை பல பேர் ஒரு புத்தகத்தை எடுப்பான், இப்படி புரட்டுவான், பார்த்துருக்கீங்களா? புது புத்தகம் வாங்கினா அதில் ஒரு வாசம் வரும் பார்த்துருக்கீங்களா? சின்ன குழந்தைய மோந்து பார்த்தா கிடைக்கிற வாசனை புதிய புஸ்தகத்தில் கிடைக்கும். அப்படி எடுப்பான், எவ்வளவு விலைன்னு பார்ப்பான் சில பேர். ஏ அப்பா 550 ரூபா போட்டிருக்காங்க, அப்படி வச்சுட்டு போயிடும். ஒரு கவிஞர் எழுதுனா, புத்தகத்தை எடுத்து விட்டு வாசிக்காமல் வைப்பவனும் குழந்தையை தூக்கி விட்டு கொஞ்சாமல் இறக்கி விடுகிறவனும் ஒண்ணுன்னா. ஒரு குழந்தைய தூக்குனா ரெண்டு தடவை கொஞ்சணுமியா, கன்னத்துல முத்தம் கொடுத்து பாருங்க குழந்தைக்கு. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அப்படின்னு, உன் கண்ணுல நீர் வழிஞ்சா எனக்கு ரத்தம் வருதுன்னு சொன்ன பாரதி தான் கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வரி கொள்ளுதடின்னு எழுதுனா பாத்தீங்களா? புரியுதுங்களா? அந்த குழந்தைனா அதை தூக்கி கொஞ்சணும், புத்தகம்னா எடுத்து வாசிக்கணும், எடுத்து புரட்டி பார்த்துட்டு வைக்கக்கூடாது. நீங்க புத்தகம் வாசிக்கலைன்னா புத்தகத்துக்கு ஒரு குறையும் கிடையாது, ஒரு ஆவலாதியும் கிடையாது. குத்தாலத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க அருவியில குளிக்காம போனீங்கன்னா அருவிக்கு என்ன? நீங்க குத்தாலத்துக்கு வந்துட்டு அருவியில குளிக்காம போனீங்கன்னா அருவிக்கு என்ன நஷ்டம்? அருவிக்கு என்ன வருத்தம்? வருத்தமும் நஷ்டமும் உனக்கும் எனக்கும் தான். அதுபோல புஸ்தகத்தை உன்னை காக்கிற புஸ்தகத்தை எடுத்து வாசிக்காமல் வைத்தால் உனக்கும் எனக்கும் தான் நஷ்டமே ஒழிய புத்தகத்துக்கு என்ன நஷ்டம், எழுத்தாளனுக்கு என்ன நஷ்டம்? ஊபர்டோ எக்கோ அப்படிங்கிற ஒரு இத்தாலிய அறிஞன், ஒரு எழுத்தாளன் சொன்னா, உங்க வீட்டுல 5000 புத்தகம் வச்சிருக்கிறீங்களே, 5000மும் படிச்சுட்டீங்களான்னா ஒருத்தன் 5000 புத்தகம் அடுக்கி வச்சிருக்காரு. ஏன்னா அவன் நம்ம ஊரை நினைச்சு சொல்லியிருக்கான், 5000 புத்தகம் படிச்சிட்டீங்களா அப்படின்னு இருக்கான். இல்ல படிக்கல. எத்தனை புத்தகம் படிச்சிருக்கிறீங்க? ஒரு 200 250 புத்தகம். படிச்சு முடிச்சிட்டீங்களான்னா, உங்க நல்லா கவனிங்க, இது ரொம்ப அழுத்தமான. படிச்சு முடிச்சிட்டீங்களா? இல்ல படிச்சு முடிக்கல, ஆனா முழுசா படிச்சுட்டேன். ஏதாவது புரியுதா?
நல்ல அருமையான இடம். உபர்டோ எக்கோ சொல்றான், 200 250 புத்தகம் படிச்சுட்டேன். அவன் கேட்டான், படிச்சு முடிச்சிட்டீங்களா அப்படின்னா, இல்லை இல்லை படிச்சு முடிக்கல, முழுசா படிச்சுட்டேன். ஏதாவது விளங்குதா? அதான் இன்னைக்கு இந்த சபையை விட்டு எழும்பி போகையில கொள்ளம்பி தட்டெளியணும். முழுசா படிச்சுட்டேன், படிச்சு முடிக்கல. அவன் என்ன சொல்றான் தெரியுதா பெரியோர்களே? முழுசா படிக்கிறது அட்டை டு அட்டை, 1வது பக்கத்துல இருந்து 500 பக்கம் வரைக்கும் வாசிட்டா முழுசா படிச்சுட்டு. இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த ஊபர்டோ எக்கோ வழி நின்று சொல்லுகிறேன், பெரியோர்களே, நீங்கள் உண்மையிலேயே அறிவு தேடல் உள்ளவர்களாக இருந்தால் உங்களால் எந்த புத்தகத்தையும் வாசித்து முடிக்க முடியாது. புரியுதா? புரியலையா? அவர் அங்கிருந்து ஒரு நண்பர் சொல்றார், ஒரு இளவும் விளங்கலை, இப்படியே செஞ்சுட்டு சொன்னார். ஒன்றும் கிடையாது தம்பி, நீங்க ஒரு திருக்குறள் எடுத்து பார்த்தீங்கன்னா போதும். அரிதோறும் அறியாமை கண்டற்றால் அப்படிங்கிற ஒரு திருக்குறள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் புத்தகம் படிக்கிற போது எது வரைக்கும் உங்களுக்கு புது புது அர்த்தங்கள், புது புது சிந்தனைகள், புது புது தத்துவங்கள், புது புது சித்தாந்தங்கள் கிடைக்கின்றனவோ அது வரைக்கும் அந்த புத்தகத்தை நீங்கள் படித்து முடிக்கவில்லை என்று அர்த்தம். அவ்வளவுதான். அந்த புத்தகம் எதிலிருந்து கிடைக்குது? மரம், மரக்கூழ், காகிதம், புத்தகம். கல்வி என்பது physics, chemistry? No no no. கல்வி என்பது என் மனதுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை இருட்டுகளையும் எது போக்குகிறதோ அது கல்வி. இன்னும் கூட ஒரு அறிஞன் அருமையாக சொன்னான், நான் பள்ளிக்கூடத்தில் படித்ததெல்லாம் மறந்த பின்னாலும் எது என் நினைவில் நிற்கிறதோ அது கல்வி. புரியுதா? ஸ்டேட்மெண்ட் புரியுதா? நான் பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் படித்ததெல்லாம் மறந்து போய்விட்டது, ஆனால் ஏதோ சில விஷயங்கள் என் மனதுக்குள் இன்னும் இருக்கிறது. அதுதான் உண்மையான கல்வி. அந்த கல்விக்கு அடிப்படை புத்தகம். அந்த கல்வியின் வழியாக கிடைப்பது அறிவு. அறிவு என்பது physics, chemistry, geology, zoology, microbiology, econometrics. Thiruvalluvar சொன்னார், சென்ற இடத்தார் செலவிடாது தீதொறியி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அதான் மானுட காவல்.
என்னுடைய ஐம்புலன்களும் திசை தடுமாறாமல் ஒரு நல்லதுல கொண்டு போய் என் மனசை நிறுத்துறதுல அதுதான் அறிவு. உங்கள் மனசும் என் மனசும் நல்லதிலேயே நின்று விட்டால் நமக்கு அதை விட பெரிய காவல் உலகத்தில் வேறு என்ன இருக்கிறது? புரியுதுங்களா? இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். மரம், மரத்தின் வழியாக கிடைக்கிற மரக்கூழ், மரக்கூழ் வழியாக கிடைக்கிற காகிதம், காகிதத்தின் வழியாக வரக்கூடிய புத்தகம், புத்தகத்தின் வழியாக கிடைக்கிற கல்வி, கல்வியின் வழியாக கிடைக்கக்கூடிய அறிவு, இதுதான் மானுட காவல். இதனிலும் மேலாக ஒரே ஒரு விஷயம், உண்மையான மானுட காவல் என்பது இந்த மானுட இனத்தில் இருக்கிற நல்ல மனிதர்கள், உத்தமர்கள், நேர்மையானவர்கள். இதை நான் சொல்லவில்லை, ஔவையார் சொன்னார். நாடா கொன்றோ காடா கொன்றோ, அவலா கொன்றோ மிசையா கொன்றோ, எவ்வழி நல்லை ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. அப்படின்னா என்ன? மதுரமுத்து சொல்றாரு. அப்படிலாம் இல்லை, அப்படி இல்லை, ஏதோ நீ படிச்சதெல்லாம் சொல்ற, ஒன்றும் கிடையாதுங்க. நாடு நல்லதா, காடு நல்லதா, பள்ளம் நல்லதா, மேடு நல்லதா அப்படின்னா ஔவையார் நாடா கொன்றோ காடா கொன்றோ, அவலா கொன்றோ மிசை, அவலா கொன்றோ மிசை, மிசைனா பள்ளம், அவல்னா மேடு, மேடோ பள்ளமோ, நாடோ காடோ, எல்லா இடமும் நல்ல இடம்தான். எந்த இடத்துல எல்லாம் நல்லவங்க வாழ்றாங்களோ நல்லவங்க வாழ்ற இடமெல்லாம் நல்ல இடம்தான். அது நாடா இருக்கலாம், காடா இருக்கலாம், மேடா இருக்கலாம், பள்ளமா இருக்கலாம். ஆக நல்லவங்க தான் மானுட காவலர்கள்.
நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் உயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் உயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் முயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் முயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் முயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் முயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் முயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் உயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் உயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் உயூவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகும் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவ பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும்.